அவர் அமைதியாயிட்டாரு. குறிப்பா இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்திருக்காங்க. இவரும் மூன்று மாதமோ இல்ல நான்கு மாதங்களோ மியூசிக்கல் சேர் மாதிரி தான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்ன உண்மைதான். அவர் சொன்ன உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. அவர் சொன்ன உண்மை, நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. எனக்கு வந்து ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு.
அவரு உங்களுக்கு நாலு மாசம் தான் தேர்தலுக்கு பிறகு அவர் மியூசிக் சேர் மாதிரி மாறி இல்ல, அவரு திராவிட கட்சியில் ஒரு தடவை பேசுறாருன்னா அவர் கட்சியில அவரோட தலைவரா இருக்க முடியுமான்னு, தலைவராக முடியுமா தான் எல்லாரும்.
அது அவர் கட்சியில சொல்லலாமே தவிர அடுத்தவங்க இல்ல. ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சி கிடையாது. சேகர் பாபு குடும்ப கட்சியில் இருக்கார். அவர் கருத்துக்களை சொல்லலாமே தவிர அவர் துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆக முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். இப்ப இப்ப இதே மாதிரி தைரியமா இதே மாதிரி தைரியமா மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சரானு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
நான் இப்ப தைரியமா சொல்றேன். நான் இப்ப தைரியமா சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சியில பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம், ஆனா அவர் குடும்பத்தோட வர முடியாது. இதே கருத்தை மதிப்புக்குரிய சேகர் பாபு என்னுடைய நண்பர் தான். நேற்று கூட ஃபோன் போட்டோம், கிடைக்கல. உண்மையை தான் சொல்றேன் நான். இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமா? நாளை ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம், இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா? அவரு
எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவோட கண்ட்ரோல தான் இருக்குன்ற மாதிரி தொடர்ச்சி எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க முதலமைச்சர் வேட்பாளர்,
அதை எப்படி பாக்குறீங்க?
நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, ஆனால் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
துணை முதலமைச்சர்
அது அவர் தீர்மானிப்பார். முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்ற இதுவரையும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில தானே இருக்கார்.
ஓபிஎஸ் இருந்திருக்காரு.
ஆமா, ஓபிஎஸ் இருந்திருக்காரு. அது மாதிரி வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துணை முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நீங்க வரலாம், நீங்க வரலாம்.
அது மக்கள் தீர்மானம். முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீட்டு கிடைக்கணும், மக்கள் ஓட்டு போடணும், நான் ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு உள்ள விஷயங்கள்.
திருநெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறும் திராவிட முன்னேற்ற கழகம்.